சற்றுமுன் வெளியான ஒரு மரண செய்தி தமிழக சினிமா துறையே இப்போ உச்சக்கட்ட சோகத்துல மூழ்கியிருக்காங்க. அதற்கு காரணம் அவருடைய அந்த மரண செய்தி தான். தமிழ் சினிமாவில் எல்லாருக்கும் பரிச்சயமான மிக முக்கியமான காமெடி நடிகை மனோரமா. இவங்களை எல்லாருமே ஆச்சி மனோரமான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்படியாப்பட்ட மனோரமாவுடைய மகன் நடிகருமான பூபதி இன்னைக்கு திடீர்னு காலமாயிருக்காரு. இந்த துயர செய்தி திரையுலகத்தை ஒட்டுமொத்தமா சோகத்துல மூழ்க வச்சிருக்கு. அவரு என்ன ஆனாரு? நடிகை மனோரமா பத்தி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலா தமிழ் சினிமாவில பயங்கரமா பிரபலமானவங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சு உலக சாதனை புரிஞ்சிருக்காங்க. அவங்க தனது தனிப்பட்ட வாழ்க்கையில பல சோகங்களையும் போராட்டங்களையும் கடந்து சாதிச்சு காட்டியிருக்காங்க. அப்படியாப்பட்ட மனோரமாவுக்கு பிறந்த மகன் தான் பூபதி. இந்த பூபதி பிறந்த கொஞ்ச நாட்களே மனோரமாவுடைய கணவர் திடீர்னு மனோரமா கிட்ட சண்டை போட்டுட்டு மனோரமா விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. அதன் பிறகு தனது மகனுக்காக தன் வாழ்க்கைய முழுவதுமா அர்ப்பணிச்சு தன் மகன் மட்டுமே தன் உலகம் என மனோரமா அப்படியாப்பட்ட பூபதியை வளர்த்து வந்தாங்க. பூபதி சில தமிழ் திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. குறிப்பா சொல்லணும்னா சிவாஜி கணேசன்ல ஆரம்பிச்சு அதன் பிறகு நடந்த மிக முக்கியமான நட்சத்திரங்களோட இணைஞ்சு ஒரு சில மிக முக்கியமான வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. அதே மாதிரி மனோரமா நடித்த நான் பெத்த மகனே படத்துலையும் பூபதி ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. மறைந்த நடிகர் விசுவோடைய முக்கியமான திரைப்படமான என்ன பெத்த மகனே அப்படிங்கிற படத்துல அவர் நடிச்சிருப்பாரு. பூபதியுடைய இந்த மறைவு அவருடைய குடும்பத்துக்கு ஒரு ஆழ்ந்த துயரத்தை தான் இப்போ ஏற்படுத்தியிருக்கு. சொல்லப்போனா பூபதி மறைவை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. பூபதி மனோரமா இருந்த வரைக்கும் நல்லா தான் இருந்திருக்காரு. மனோரமா ரொம்பவுமே பத்திரமா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா மனோரமா இறந்ததுக்கு பிறகு பூபதி நிலைமை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சாதாரணமா போகல. பூபதி அதன் பிறகு நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காரு. பூபதியை பொறுத்த வரைக்கும் தன் அம்மாவுடைய கட்டுப்பாட்டுல தன் அம்மாவுடைய வளர்ப்புலேயே முழுவதுமா தனது வாழ்க்கைய கழிச்சிருக்காரு. பூபதிக்கு தனியா எப்படி வாழ்றது, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எந்த ஒரு இதுவும் தெரியாம தன் அம்மா போனதுக்கு அப்புறம் பூபதி ஒட்டுமொத்தமா ஆளே அடையாளம் தெரியாம மாறி போய் இன்னைக்கு பரிதாபமான முறையில இறந்தும் போயிருக்காரு. பூபதியுடைய இந்த மறைவு அவருடைய குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு உச்சகட்ட சோகத்தை தான் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.